ஏற்கனவே ஐயா கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்கள் வந்தே பாரத் ரயில் போல பேசிட்டு போயிருக்கிறார். எனக்கு முன்னாடி ரெண்டு பேரும் எக்ஸ்பிரஸ் ரயில் போல பேசிட்டு போயிருக்கிறாங்க. நான் பேசஞ்சர் ரயில் போல அப்படியே தடுமாறிட்டு இப்ப வந்து உங்க முன்னாடி நின்றுருக்கேன். ஆனா நீங்க யாரும் பயப்பட வேண்டாம். என் உடம்ப மாதிரி என் பேச்சும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் என்பதை தெரிவித்து, கொஞ்சம் தமிழெடுத்து குவளையம் முழுதளந்த அஞ்சு கத்தாயின் அருந்தவ புதல்வர், மோதவரும் முக்கடலும் முப்பாலின் பாதத்தில் முத்தமிட்டு பணிய வைத்த முத்தமிழின் முழு உருவானவர், என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்பே என்று நம்மையெல்லாம் அழைத்து உடன்பிறப்பாய் நம்மையெல்லாம் அன்பால் கட்டி போட்டு வைத்திருக்கிற நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற தலைவர் கலைஞர் அவர்களை வணங்கி, இந்த நேரத்திலே இன்றைய நாளுடைய விழா நாயகர், கோபாலபுரத்திலிருந்து புறப்பட்ட கொள்கை வீரனாய், சனாதனத்தை வேறறுக்கும் அசுரனாய், சமூக நீதியையும் சனநாயகத்தையும் நிலைநாட்டுவதில் நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற தலைவர் கலைஞர் அவர்களின் பேரனாய், எழுச்சி மிகுந்த இளைஞர்களின் நெஞ்சத்தில் நீங்காமல் இடம் பிடித்திருக்கிற இளம் தலைவராய், தமிழ்நாட்டு மக்களின் துணையாய் விளங்கி கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் இளந்தலைவர் அவர்களின் பிறந்த நாளிலே நாம் இன்றைக்கு இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். புதுக்கோட்டை வந்த உடனே கேட்டேன், ஐயா ரூம் போட்டாச்சு அப்படின்னாரு தமிழினியன் அவர்கள். சரிங்க. ரூமுக்கு வந்தா என்னங்க இவ்வளோ பெரிய ஹோட்டலா இருக்கு, சாதாரண ஹோட்டல்லே போட்டா கூட வந்து பேசுவோமே, எதுக்கு இவ்வளோ பெரிய ஹோட்டல்னு. ஐயா நீங்க வந்திருக்கிறது மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம், மாவட்ட செயலாளர் அண்ணன் செல்லப்பாண்டி அவர்கள் அமைச்சர்கள் எங்கெல்லாம் தங்குறாங்களோ அதே இடத்துல உங்களை தங்க வச்சு அழகு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. இன்னைக்கு அந்த இடத்துல ரூம் போட்டிருக்கிறாரு அப்படின்னாரு. அதையெல்லாம் தாண்டி தமிழினியன் அவர்கள் மேல எனக்கு ஒரு சின்ன பொறாமை. என்னை விட நிறைய அவர் தான் கூட்டம் அதிகமாக பேசிட்டு இருக்கிறார். காரணம், மாவட்ட செயலாளர் அவர்கள் இந்த மாவட்டம் தோறும் அவர்களுக்கு கூட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்து வாய்ப்பை வழங்கி கொடுத்து இளைஞர்களை அரசியல் படுத்தி இன்றைக்கு இந்த மேடையிலே நிற்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். இந்த விஷயத்தை தான் இளந்தலைவர்கள் ஆசைப்பட்டது. ஒண்ணு வேணாம், நான் ரொம்ப பெரிய பின்னாடி விஷயங்களுக்கெல்லாம் போக போறது கிடையாது. இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சென்னையில மழை, விழுப்புரத்துல பயங்கர மழை, வரலாறு காணாத மழை. எந்த நடிகராவது களத்துல போய் நின்னாங்களா? இல்ல ஒரு சிலர் மேடை போட்டு பேசுறாங்க, என் இனமான தமிழ் சொந்தங்களே அப்படிங்கிறாங்க. களத்துல போய் நின்னாங்களா? களத்துல போய் நின்னீங்களா ஐயான்னா வாய்ப்பில்ல ராஜா அப்படிங்கிறாங்க. களத்தில் போய் நின்று மக்களை சந்தித்து உங்களுக்கு உணவுப் பொருள் வந்து சேர்ந்ததா, நலமாக இருக்கிறீங்களான்னு கேட்ட ஒரே கழகம் கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிய கட்சிக்காரர்கள். இது இன்றைக்கு நேற்று தொடங்குது அல்ல.
கருப்பு சிவப்பு கட்சி வெட்டி கட்டியவர்கள் எப்போதும் ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாத போதும் இந்த மக்களோடு தோளோடு தோள் நின்று பயணித்துக் கொண்டிருப்பவர்கள். கொரோனா காலம் வந்தது, இங்க எத்தனையோ பொதுமக்கள் இருக்கிறீங்க, வேலைக்கு போக முடிஞ்சா? அன்றாட கூலி வேலை செய்பவர்கள் வேலைக்கு போக முடிஞ்சா? அன்றாட உணவு சாப்பிட கிடைச்சிச்சா? எங்க பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் வீட்டை வெளியில பூட்டு போட்டுட்டு உள்ளார இருந்தாங்க. ஐயோ கொரோனா வந்துருமோ, பக்கத்து வீட்டுக்கு வந்துருச்சு, எதிர்த்த வீட்டுக்கு வந்துருச்சு, வந்துருமான்னு. தலைவர் தளபதி அப்போது ஆட்சியில் இல்லை. சொன்னது என்ன தெரியுமா? எல்லாரையும் விலகி விலகி நிக்க சொன்னாங்க. தலைவர் சொன்னாரு, ஒன்றிணைவோம் வாருங்கள் என்று சொல்லி ஆட்சியில் இல்லாத போதும் உங்களுடைய முகவரியை மட்டும் உங்கள் தொலைபேசியிலே அடித்தால் போதும் உணவுப் பொருட்களை கட்சிக்காரர்கள் வீடு தேடி வந்து கொடுத்தார்களே, இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். ஒண்ணு வேணாம், இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு ஐஐடி அப்படின்னு ஒரு கல்வி நிறுவனம் இருக்கிறது தெரியும்? நம்மளுடைய குழந்தைகளை எத்தனை பேரை ஐஐடியில போய் என் பையனை படிக்க வைக்கணும்னு எத்தனை பேர் ஆசைப்படுவோம்? நிறைய பேருக்கு ஐஐடின்னு ஒரு நிறுவனம் இருக்கிறதே தெரியாது. ஆனா அதுக்கு வரி யார் தெரியுமா கட்டிட்டு இருக்கோம்? நாம கட்டிட்டு இருக்கிறோம் வரி. இப்படி உளவியல் ரீதியா அந்த கல்வி நிறுவனங்களில் எல்லாம் உயர்குடியினர் தான் படிக்க முடியும், பணக்காரர்கள் தான் படிக்க முடியும்னு உளவியல் ரீதியாக சித்தாந்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஒன்றிய அரசு. இன்னைக்கு நீட் தேர்வும் அதே தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தகுதி திறமைன்னு சொல்லி தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்லுவார் கவிதையில, தகுதி திறமை என்று பேசி நயமாக நஞ்சை கலக்கின்றார், நாட்டு மக்கள் உள்ளத்தை குழப்புகின்றார், அழகாக முடிச்சவிழ்த்தால் விடுவார் என்றோ என்று பாவேந்தர் கேட்டதை தான் நானும் கேட்கிறேன். ஆண்டவனின் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் சாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா, மற்ற சாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பது என்ன களிமண்ணா சுண்ணாம்பான்னார். இன்னைக்கு இருக்கிற இங்க இளைஞர்கள் இருக்கிறீங்க ஐயா, இன்னைக்கு பொறியாளரா நாம இருக்கிறோம், மருத்துவர்களா நாம இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஏழுக்கு முன்னாடி இந்த நிலை இல்லை தெரியுமா? எல்லாராலையெல்லாம் பொறியாளராகவோ மருத்துவராகவோ ஆக முடியாது. அதுக்கு ஒரு நுழைவுத் தேர்வு எழுதணும். முத முதல்ல இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் ரெண்டாயிரத்தி ஏழுலேயே பொறியாளர்களுக்கும் மருத்துவ படிப்புக்கும் நுழைவுத் தேர்வு இல்லைன்னு ரத்து செய்து நம்ம எல்லாம் பொறியாளராக ஆக்கிய காட்டிய கழகம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். ரெண்டாயிரத்தி பத்துல நீட் தேர்வை கொண்டு வந்த போது முதல் ஆளாக சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றி நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடாது என்று சட்டம் இயற்றிய கழகம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு பின்வழியிலே ஆட்சிக்கு வந்து யாருக்கும் தெரியாம அந்த சட்டத்தை நிறைவேற்றிட்டு அந்த பழியை நம்ம மேலேயே இன்னைக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க. இளந்தலைவர் அவர்கள் அதில் தெளிவாக இருக்கிறார். ஒவ்வொரு கூட்டத்தை நடத்தி நீட் தேர்வை எப்படியாவது ஒழித்து காட்ட வேண்டும், தங்கை அனிதாவின் கனவை நினைவாக்க வேண்டும் என்று சொல்லி நீட் தேர்வில் உயிரிழந்த மாணவர்களின் தோளோடு தோள் நின்று துயர் துடைத்துக் கொண்டிருக்கிறார் அண்ணன் இளந்தலைவர் அவர்கள். ஐம்பது லட்சம் கையெழுத்து தமிழ்நாடு முழுவதும் பெறப்பட்டது நீட் தேர்வை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி. இப்படி தலைவர் கலைஞரின் வழியில், தந்தை பெரியாரின் வழியில் இன்றைக்கு இளந்தலைவர் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். நேற்று நேற்றைக்கு கட்சி தொடங்குகிறார்கள். கொள்கையை கேட்டா என்ன தெரியுமா சொல்றாங்க? எவ்வளவு பெரிய சேஃப் பாலிடிக்ஸ் பாருங்க. பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை மட்டும் நாங்க ஏத்துக்கிற மாட்டோம், மற்றபடி பெரியாருடைய கொள்கையெல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம். பெரியாருடைய கொள்கை என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? பெரியார்கிட்ட போய் நீங்க கடவுள் மறுப்பாளரா அப்படின்னு கேட்டா பெரியார் அவர்கள் சொன்னார், நான் கடவுள் மறுப்பாளர்லாம் கிடையாது. எனக்கு இருக்கிற மறுப்பு என்ன தெரியுமா? எனக்கு இருக்கிற எதிர்ப்பு என்ன தெரியுமா? இந்த மண்ணில் நீண்ட நெடுங்காலமா நீ கட்டமைச்சு வச்சிருக்க பத்தியா பிறவி பேதம். இவன் ஆண்டான், இவன் அடிமை, அவன் பார்ப்பான், இவன் பறையன், ஆண் எஜமானன் பெண் அடிமைன்னு நீ பிறவி பேதம் பண்ணி வச்சிருக்கிறியா, இதுதான் என்னுடைய எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி போரிட்டார். இதைத்தான் நான் எதிர்க்க போறேன்னாரு. அப்போ நீங்க பெரியாருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை விட்டுட்டு நீங்க என்ன பெரியாருடைய கொள்கையை நீங்க நிலைநாட்ட போறீங்க? இன்னொரு பக்கம் சொல்றாரு, இன்னைக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு தினம். ஒரு பக்கம் நாங்கள் அம்பேத்கரை பிடித்துக் கொள்கிறோம், இன்னொரு பக்கம் நாங்கள் பகவத்கீதையை பிடித்துக் கொள்கிறோம். எவ்வளவு பெரிய ஒரு கொள்கை என்றால் என்னவென்று தெரியலைன்னா இதுதான் அர்த்தம். இப்படிதான் ஆகும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில இங்க மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள் இல்ல, இவங்கெல்லாம் நேத்தைக்கு இன்னைக்கு அரசியலுக்கு வந்தவங்க கிடையாது. ஐயா கவிச்சூடர் அவர்கள் சொன்னது போல எங்களோட வயதுல ஐயா அவர்கள் அரசியலுக்கு வந்திருக்கிறார். எதன் மீது ஆசைப்பட்டு? பணத்தின் மீதா, பதவி மீது, புகழ் மீதா? இல்ல, தலைவர் கலைஞர் மீது, தந்தை பெரியார் மீது, அறிஞர் அண்ணா மீது, திராவிட கொள்கையின் மீது ஈர்க்கப்பட்டு இந்த மேடைக்கு வந்து கருப்பு சிவப்பு வேட்டி கட்டி இருக்கிறோம். இது கொள்கை கூட்டணி, இது கொள்கை கூட்டம். இது யாராலும் அசைக்க முடியாது. எனக்கு முன்னாடி பேசின வியானி விஸ்வா அவர்கள் சொன்னார், நேற்றுக்கு அரசியல் தொடங்கியவர் தான் மேடையில சொல்றாரு, நாங்க மற்ற கட்சிக்காரங்க மாதிரிலாம் அவர்களே அவர்களே அவர்களேலாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஐயா, உங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு காலகட்டத்துல உயர் சமூகத்துல ஒரு சிலர் இருப்பாங்க. அந்த உயர்குடியினருடைய பையன் பத்து வயசு இருக்கும். இன்னொரு பக்கம் பக்கத்து தெருவில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த எழுபது எண்பது வயசு ஆள் இருப்பார். அந்த பத்து வயசு பையன் எண்பது வயசு ஆளை பேரை சொல்லி கூப்பிடுவான், என்ன கருப்பண்ணா நல்லா இருக்கிறியாம்மா. பார்த்தா பத்து வயசு, அந்த ஆளுக்கு எண்பது வயசு இருக்கும் அவருக்கு. அதை மாற்றி சைக்கிள் கடை வைத்திருந்தவருக்கும் சலூனிலே வேலை செய்து கொண்டிருப்பவரையும் மேடையில் ஏற்றி கருப்பு சிவப்பு வேட்டி துண்டை அவரின் தோளில் போட்டு அழகு பார்த்த கழகம் இந்த திராவிட முன்னேற்ற கழகம்.
இன்னைக்கு மாநில சுயாட்சியை பற்றி இளந்தலைவர் அவர்கள் எடுத்துரைக்கிறார், இளைஞர்களிடையே எடுத்துரைக்கிறார். எதற்காக? நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு வருங்காலம் அப்படிங்கிறது இதுவரை எப்படி இருந்தது அப்படின்னு முக்கியம் இல்லை. வருங்காலம் கருத்தியல் ரீதியாக india india நகரப்போகிறது. மதசார்பின்மையை நாம் கையில் எடுத்து நடந்து கொண்டிருக்கிறோம். ஒன்றியத்திலே இன்றைக்கு என்ன தெரியுமா நடக்குது? மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்று அடித்து நொறுக்குகிறார்கள், மனிதர்களை அடிக்கிறார்கள், குடிசைகளை கொளுத்துகிறார்கள். இன்னைக்கு காலையில ஒரு வீடியோ, நாலு சின்ன பசங்க, அவர்கள் சிறுபான்மையினர் இனத்தை சார்ந்தவர்கள், அந்த நாலு சின்ன பசங்களை பிடிச்சி ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லு சொல்லுன்னு அடிக்கிறாங்க. இதை எதிர்த்து மதசார்பின்மையை நாம் கையில் எடுத்து இன்றைக்கு போரிட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்தியாவிலேயே கல்வி புரட்சி செய்து, தொழில் புரட்சி செய்து நம்முடைய இளைஞர்களை அடுத்த தலைமுறையை வளர்த்து கொண்டிருக்கிறது நல்ல விதமாக ஒரே நேர்கோட்டில், முற்போக்கு நேர்கோட்டில் என்ற பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் இருக்கு. ஐயா தந்தை பெரியார் அவர்கள் அவர் சொல் சொல்லிவிட்டு சென்றார், இன்னைக்கு வந்து பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதோர் என்ற ஒரு இடத்தில் தான் என்னுடைய சுயமரியாதை இயக்கம் இருக்கும். ஆனால் ஒரு காலம் வரும், எங்கெல்லாம் அடிமைத்தனம் இருக்கிறதோ, எங்கெல்லாம் அடக்குமுறை இருக்கிறதோ அதையெல்லாம் எதிர்த்து போரிடும் ஆயுதமாக இந்த இயக்கம் மாறும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அந்த இடத்திலே நமது இளந்தலைவர் அவர்கள் போரிட்டுக் கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இளைஞர் அணி தொடங்கப்படுது. இந்த இளைஞர் அணிக்கு மிகப்பெரிய வரலாறு இருக்கு. ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், இந்த திமுகவே இளைஞர்களுடைய கட்சி. இந்த திமுகவை அறிஞர் அண்ணா அவர்கள் கட்சி தொடங்கிய போது அண்ணாவுடைய வயது வெறும் நாற்பது வயது, தலைவர் கலைஞருடைய வயது வெறும் இருபத்தி ஐந்து வயது, அதற்கு கீழ் பொறுப்புகள்ல இருந்தவங்க இருபத்தி மூன்று வயது தான். அப்படி இளைஞர்களால் தொடங்கப்பட்ட கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே இளைஞர் அணியை கொண்டு வருகிறது. இந்தியாவிலேயே வேற எந்த அரசியல் கட்சிக்கும் இந்த வரலாறு கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே இளைஞர் அணி என்று ஒரு அணியை உருவாக்கி இளைஞர்களை தொடர்ந்து அரசியல்படுத்தி கொண்டே இருக்கிற ஒரு கழகம் திராவிட முன்னேற்ற கழகம். ஒண்ணு வேணா, இதே நகர்மன்ற வளாகத்துல இன்னைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னொரு இளைஞன் பேசிக்கிட்டு இருப்பாரு. அடுத்தடுத்த ஆண்டுகள்ல அடுத்தடுத்த இளைஞர்கள் இதே திராவிட கொள்கையை இந்த மேடையில் நின்று பேசுவார்களோ தவிர ஒரு காலமும் திராவிடம் ஓயாது, திராவிடத்தை யாராலும் ஒழிக்க முடியாது. ஏன்னா திராவிடம் என்பது இந்த சமூகத்தின் கருத்தியல். அறிஞர் அண்ணா சொன்னார், எங்களுக்கு ஏன் தனிநாடு நாங்கள் கேட்கிறோம் தெரியுமா? ஏன்னா இங்க இருக்கிற நாங்கள் எல்லோருமே திராவிடர்கள், ஒரே இனத்தை சார்ந்தவர்கள். நாங்கள் பேசுகிற மொழி ஒரே மொழி, நாங்கள் எங்களுடைய கலாச்சாரம் ஒரே கலாச்சாரம், அது திராவிட கலாச்சாரம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப இங்க இருக்கிற நாம எல்லாருமே திராவிட இனத்தை சார்ந்தவர்கள் தான். இங்கே திராவிடத்தை தாண்டி மற்ற கருத்தியல் எப்படி நிலைக்க முடியும்?
என்பதை சொல்லி தொலைக்காட்சியை பற்றி பேசினார்கள். அடுத்த வீட்டு கதவுகளின் இடுக்கிலே உட்கார்ந்து எம்ஜிஆர் பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தோம். எம்ஜிஆர் ஃபைட் பண்றாரு, ஆஹா ஓஹோன்னு இருந்தோம். அவங்களுக்கு தூக்கம் வந்துட்டா டிவி ஆஃப் பண்ணிட்டு கதவை சாத்திட்டு போயிடுவாங்க. நம்ம வெளியே உட்காந்து கதவு இடுக்கில் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அத்தனை பேரையும் இது உங்களுக்கான உரிமை, நீங்கள் சுயமரியாதையோடு உங்கள் வீட்டு வரவேற்பறையில் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு பாருங்கள் என்று சொன்ன ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். இளந்தலைவர் அவர்கள் இளைஞரணி செயலாளராக ஆனபோது மற்ற எத்தனையோ தலைவர்கள் என்னென்னமோ பண்ணாங்க. இளந்தலைவர்கள் இளந்தலைவர் அவர்கள் கையில் எடுத்தது ஒன்னே ஒண்ணுதான், திராவிட பயிற்சி பாசறை கூட்டங்களை நடத்துங்க. ஏன்னா இன்றைய இளைஞர்கள் சினிமா மோகத்தை வைத்து நாம் அரசியலில் இழுக்கக்கூடாது, பணத்தையோ புகழையோ காட்டி அரசியல் இழுக்கக்கூடாது, கருத்தியல் ரீதியாக அவர்களை அரசியல் படுத்த வேண்டும் என்று சொல்லி தொகுதிகள் தோறும் திராவிட பயிற்சி பாசறை கூட்டங்களை வெற்றிகரமாக நடத்திய பெருமை அண்ணன் உதயநிதி அவர்களுக்கு இருக்கிறது, இளந்தலைவர் அவர்களுக்கு இருக்கிறது. எண்ணற்ற சட்டத்திட்டங்களின் மூலம் இன்றைக்கு முற்போக்கு ஆட்சியை நமது திராவிட மாடல் நாயகர் தளபதியார் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். மணி எட்டை முக்கால் ஆயிடுச்சு, நிறைய பேருக்கு தூக்கம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கு தான் இந்த கடைசியா பேச விடாதீங்கயா அப்படின்னு முதல்ல சொல்றது. தமிழினியன் அவர்கள் அருமையாக பேசினார், அண்ணன் வியானி விஸ்வா அவர்கள் அருமையாக பேசினார்கள். அடுத்து நானும் அந்த அருமையாக பேசினார் என்ற பெயரை வாங்கலாம் என்ற ஆசையோடு வருவதற்குள்ளே அவர்களே முழு நேரத்தையும் பேசிவிட்டு சென்று விட்டார்கள். இருந்தபோதும் இந்த ஒரு நல்லதொரு வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி தந்த புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து, வருகை தந்து சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள், அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து நேரத்தின் அருமை கருதி பேச்சை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.